பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்கிறதான நல்லதொரு முழக்கத்தோடு கூட வீரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற என்னுடைய எஸ்டிபி கட்சியின் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். முக்கியமாக எஸ்டிபி கட்சியினுடைய கல்வியாளர் அணியிலிருந்து நடத்தப்படுகிறதான இந்த கட்டுரை போட்டியினுடைய பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்த உங்கள் யாவரையும், முக்கியமாக மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கிற தலைவர்கள் யாவரையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். நல்லதொரு பெயரிலே இங்கே பரிசளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அபுல் கலாம் ஆசாத். அபுல் கலாம் என்பது அவருடைய பெயர். ஆசாத் அப்படின்னா விடுதலை என்ற அர்த்தமா. ஆசாத் என்பது அவர் இணைத்து கொண்ட பெயர். மனிதனுடைய வாழ்க்கையிலே கல்வி எவ்வளவு முக்கியமானதாக கருதப்படுகிறது என்று சொன்னால், அவன் நல்லவனாய் வாழ்வதற்கும் அவன் நல்லொழுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கும் மிக முக்கியமானது கல்வி. கல்வி என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் இன்று நாடு சுடுகாடாய் மாறுவதற்கு பல காரணங்கள் இந்த பூமியில காணப்படுகிறது. பள்ளிக்கூடம் என்ற ஒரு இடத்திற்கு போனதுனாலதான் பாஷா என்கிறதான ஒரு மனிதன் மாரிமுத்து என்கிறதான ஒரு மனிதனுக்கு நண்பனாகிறான். இஸ்மாயில் என்கிற ஒரு மனிதன் ஜோசப் என்கிறவனுக்கு நண்பனாகிறான். இது எங்கே தொடங்குகிறது என்று சொன்னால், நாம் ஆரம்பத்திலே பள்ளிக்கூடம் என்கிற ஒரு இடத்திற்கு போகிறதுனால தான். இந்த பள்ளிக்கூடம் என்கிற ஒரு இடத்திற்கு போகும் பொழுது மாத்திரம்தான், கல்வி என்ற ஒரு ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கும் பொழுது மாத்திரம்தான் ஒரு மனிதன் நல்லதொரு மனிதனாக பெயர் பெற்று இந்த பூமியில வாழ்வதற்கு வழிவகுக்கிறது. கல்வி பயின்றால், கல்வி கற்றால் அவனுடைய காதில் காட்சி ஊத்து என்று சொன்னதான அப்படிப்பட்ட மடமையான காரியத்தை உடைத்தெறிந்து, நீ கல்வி கற்றால் மாத்திரம்தான் இந்த பூமியில நல்லதொரு மனிதனாக, நல்லதொரு ஒழுக்கமுள்ள மனிதனாக, மனுஷியாக வாழ முடியும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தவர் நமது அப்துல் அபுல் கலாம் ஆசாத். எனக்கு இது அவருடைய ஹிஸ்டரியை படிக்கும்போது எனக்கு மிகுந்த ஆச்சரியமா இருக்கு. வந்த உடனே ஒரு அண்ணன் கேட்டேன், அண்ணன் அவருடைய பிறப்பு மக்கா, எங்க சவுதி அரேபியாவில் உள்ள மக்கால பிறந்திருக்கிறாரு. ஆனா அவர் இறந்தது டெல்லியில இறந்திருக்கிறாரு. எப்படின்னா மக்கால பிறந்த ஒருத்தர் எப்படி இங்க இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக இந்தியாவுடைய நலனுக்காக, இந்தியாவுடைய கல்விக்காக, இந்திய ஜனங்கள் ஒவ்வொருவரும் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எப்படி இந்தியாவுக்கு வந்தார், என்ன செய்தார், ஏது செய்தார்னு கேட்ட பொழுது அவருக்கும் ஒன்றும் புரியல, எனக்கும் ஒன்றும் புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சது, அபுல் கலாம் ஆசாத் மக்கால பிறந்தாலும் இந்திய ஜனங்களையும் இந்திய ஜனநாயகத்தையும் அவர் நேசித்த ஒரே ஒரு காரணத்திற்காக அவர் இந்தியாவிற்காக பாடுபட்டார், இந்தியாவிற்கு தன்னுடைய உயிரை கொடுத்தார், இந்தியாவிற்கு கல்வி என்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். அந்த பொக்கிஷம் தான் இன்னைக்கு நீங்க நான் இந்த இடத்துல உட்காருவதற்கு ஏதுவான காரியமா இருக்கிறது. பிள்ளைகள் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பிற்குரிய பரிசுகளை வாங்குகின்ற பிள்ளைகள், அல்லது பரிசு வாங்காமல் தவறவிட்ட பிள்ளைகள், அல்லது பரிசு வாங்க வேண்டும் என்ற ஏக்கத்தோடு காத்திருக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளை நீங்கள் ஒன்றை மாத்திரம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நாம் முன்னேறி செல்லும் பொழுது, நாம் முன்னேற்றத்திற்கு ஏதுவான காரியங்களை செயல்படுத்தும் பொழுது, முன்னேற்றத்திற்கு ஏதுவான காரியங்களை நாம் செயல்படும் பொழுது நம்மை அறியாமலே ஒரு வகையான ஒரு எண்ணம் நமக்குள்ள தோன்றும். என்ன தோன்றும்? பிள்ளைகள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். என்ன தோன்றும்? நம்மை இல்லாமல் இந்த பூமியிலே திறமையுள்ளவர்கள் வேற யாரும் இல்லை என்கிற ஒரு மமதையோ ஒரு எண்ணமோ நமக்குள்ள வர தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் வரும் பொழுது நீங்கள் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு முன்னால வாழ்ந்த நபர்கள் நம்மை அவர்கள் தங்களை தங்களை தாழ்த்தி தங்களை தாங்களே அர்ப்பணித்து இந்த ஜனநாயகத்துக்கு, இந்த சமுதாயத்திற்கு நல்லதொரு உயர்வை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அந்த நலனிலே நானும் ஒரு பங்காளனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணம் உங்கள் ஒவ்வொருக்குள்ள இருக்க வேண்டும். படிப்பு எதற்காக, கல்வி எதற்காக என்று கேட்டால் சமுதாயம் மேம்படுவதற்காக மாத்திரம்தான். சமுதாயம் என்றால் யார்? சமுதாயம் என்றால் என்ன? ஒன்றுமே இல்லாமல் தரம் கெட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்தின் மத்தியிலே தரமான ஒரு வாழ்க்கை, நல்லொழுக்கமுள்ள ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த கல்வி மிக ஒரு முக்கியமான காரியமா இருக்கிறது. எனவே எனக்கு அன்பிற்குரிய குழந்தைகளே, நீங்கள் ஒன்றை ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி உங்களுடைய வாழ்வு வாழ்க்கையில முன்னேறி கொண்டிருக்கிற காலகட்டத்திலே நீங்கள் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? உங்களை பெற்றெடுத்த தாயும் தகப்பனுக்கும் நீங்க செய்யக்கூடிய காரியங்களில் மிகவும் கவனமா இருக்க வேண்டும். எனக்கு படிப்பு வந்து விட்டது, எனக்கு பதவி வந்து விட்டது, நான் நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து விட்டேன், அதனால எனக்கு படிப்பை வைத்துக் கொண்டு நான் எதை வேணாலும் சாதித்து விடுவேன் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். நல்லது, நீங்கள் கண்டிப்பாக படிப்பை வைத்து நல்ல ஒரு உயர்வுக்கு நேராய், உன்னதமான இடத்திற்கு நேராய், மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்திற்கு வர வேண்டும் என்பது உங்களை பெற்றெடுத்த தாயும் தகப்பனுக்கு உள்ள நல்ல ஒரு அபிப்பிராயத்திலும் உங்கள் மத்தியில் நின்று பேசிக் கொண்டிருக்கிற எனக்கும் நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு அன்பிற்குரிய பிள்ளைகளே, நீங்கள் எந்த ஸ்தானத்தில் உயர்ந்திருந்தாலும், எப்பேற்பட்ட பொசிஷன்ல நீங்க உயர்ந்திருந்தாலும், உங்களை பெற்றெடுத்த தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவதிலே, அவர்களை மரியாதை செலுத்துவதிலே, அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களும் கடமைகளும் செய்வதிலே ஒருபோதும் ஒரு நாளும் நீங்கள் குறைந்து விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும்.
ஒரு சிலருக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் வந்துட்டாங்கன்னா பெத்தவங்களை கொஞ்சம் மதிக்க மாட்டாங்க. நல்லா ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க, பிள்ளைங்க என்னைக்குமே தாயும் தகப்பனுக்கு முன்பாக குரலை உயர்த்தி பேசுவதை விட வேண்டும். என்ன பேசணும்? எப்படி பேசணும்? குரலை உயர்த்தி பேசு. அம்மா உனக்கு ஒண்ணு தெரியாதுப்பா, அப்பா உங்களுக்கு ஒண்ணு தெரியாது போ. ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, நீங்க அப்படி பேசும் பொழுது உங்களுக்காக வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் உங்களுக்காக உழைத்துக் கொண்டு அந்த தகப்பனுடைய வியர்வையும் ரத்தத்தையும் நினைத்து பாருங்கள். பத்து மாதம் உங்களை வயிற்றில சுமந்தெடுத்த உங்கள் தாயை நினைத்து பாருங்கள். அவர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பிலும் அவர்கள் தங்களுடைய தியாகத்திலும் சரியா செயல்பட்டதுனால மாத்திரம்தான் நீங்கள் இன்னைக்கு நல்ல ஒரு குழந்தைகளாக, நல்ல ஒரு பிள்ளைகளாக, நல்ல ஒரு வளர்ப்பிலே வந்து நின்று கொண்டிருக்கிறீர்கள். எனவே எனக்கு அன்பிற்குரிய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவதிலே, அவர்களை மரியாதை செலுத்துவதிலே, அவர்கள் நல்ல ஒரு ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்தி அவர்களுடைய பெயரை பெருமைப்படுத்துவதிலே நீங்கள் எல்லாவற்றையும் கவனமாக இருக்க வேண்டும். பெருமை அவருடைய பெயரை பெருமைப்படுத்துவதில் நீங்க படிப்பில பெருமைப்படுத்தலாம், உங்களுடைய திறமையில பெருமைப்படுத்தலாம், உங்களுடைய விளையாட்டு துறையில பெருமைப்படுத்தலாம், எல்லாவற்றையும் பெருமைப்படுத்தலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுடைய தகப்பனுடைய தலையும் உங்களுடைய தாயினுடைய தலையும் தலை கவிழ்ந்து போகாத அளவிற்கு, எந்த இடத்திலும் தலை குனிந்து மன்னிப்பு கேட்காத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்க வேண்டும். உங்களோட வாழ்க்கையின் தரம் உயர்ந்திருக்க வேண்டும். அதற்கு அடித்தளம் போடுவதுதான் இந்த கல்வி. இந்த கல்வியை நீங்க சரியா பயின்று, நீங்க சரியா அதிலே உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வழிமுறைகளை நீங்க நெறிப்படுத்துவீர்கள் சொன்னால், நீங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீங்க வளர்ந்து நிற்பீர்கள். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல பெற்றோர்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஆலோசனை சொல்லிவிட்டு நான் அமர விரும்புகிறேன். பிள்ளைகள் நீங்கள் தாயின் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், ஒழுக்கத்தோடு வளர வேண்டும். அதே போல பெத்தவங்க பிள்ளைகளை செல்லம் கொடுப்பதிலே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அதிகமாக ஒரே பிள்ளை, என்னுடைய அன்பு பிள்ளை, அன்பு மகள் என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை அதை சரியான விதத்தில் கொண்டு போவதிலே நாம் அதிலே அதிலே ஜெயித்து விடுகிறோம். ஆனால் பிள்ளைகளை கண்டிப்பதிலே தவறி விடுகிறோம். எங்களுடைய பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுகிறது, பிரம்பை கையாளாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான் என்று சொல்லி. அதனால என்னன்னா, பிள்ளைங்க ஒரு சில தப்பு பண்ணும் பொழுது அந்த பிள்ளைங்களுக்கு ஒன்று ரெண்டு அடியை கொடுத்து இதை செய்யாத, இது தப்பு என்று சொல்லி அதை உணர்த்துவது யாருடைய கடமை? பெற்றோருடைய கடமை. எனவே பிள்ளைகளை சரியான வழியில் நடத்துவதற்கு பெற்றோர்களாகிய நம்மிடத்தில் பொறுப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நல்வழியில் நடத்துவதற்கும் நடப்பதற்கும் இறைவன் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஞானத்தையும் அப்படிப்பட்ட இரக்கத்தையும் இறைவன் நமக்கு கண்டிப்பா கொடுப்பார் என்று சொல்லி இந்த SDPI கட்சியின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த கல்வியாளருடைய அணி இன்னும் மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்றும், இதற்கு பரிசு வாங்க வந்திருக்கிற உங்கள் நீங்கள் அனைவரும் இன்னும் மென்மேலும் உயர்ந்து இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.